சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். கம்பராமாயணம் முழுவதுமே அனுமனினுடைய பாத்திர படைப்பு மிக அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. பக்தி, பணிவு, வீரம், இதுதான் அனுமனினுடைய சிறப்பு அம்சங்கள். ராமபிரானிடத்திலே கொண்டிருக்கிற அந்த பக்தி, சீதா பிராட்டியிடம் இருக்கிற அந்த பணிவு, ராவணனிடத்திலே எதிர்த்து போராடுகிற அந்த வீரம், இவையெல்லாம் சுந்தரகாண்டத்திலே மிகச்சிறப்பாக சொல்லப்படுகிறது. சென்ற வீடியோவிலே நான் சொன்னதைப் போல அந்த 80,000 அரக்கர்களையும் அழித்து ஒழித்த அனுமன் ரொம்பவும் ஆக்ரோஷமாக மிக உயர்ந்த ஒரு உருவத்தோடு இன்னும் ராவணனுடைய படைகளை எதிர்நோக்கி அழித்து கொள்ளுவதற்காக நிற்கிறார். இந்த 80,000 வீரர்களும் அந்த அரக்கர்களும் எப்படி அழிந்து ஒளிந்தார்கள், ராவணனால் அனுப்பப்பட்டவர்கள் எல்லாம் அனுமனால் கொல்லப்பட்டார்கள் என்பதை ஒரு அழகான கவிதை வரிகளிலே கம்பர் சொல்லுகிறார். பொய்கரி புகழும் புன்கணார் குளங்களின் அவிந்தனர். எப்படி அவங்கெல்லாம் மடிந்தார்கள் என்றால், பொய் சாட்சி சொல்லுகின்றவர்களினுடைய குடும்பங்களெல்லாம் எப்படி அழிந்து போனதோ அது போல அவர்களெல்லாம் மடிந்து போனார்கள் என்று சொல்லுகிறார். அப்ப அந்த கம்பனினுடைய காலத்திலேயே பொய் சாட்சி சொல்லுகிறவர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த பொய் சாட்சி சொல்லுவது என்பது மிகப்பெரிய பாவம் என்று அந்த காலத்திலே கருதப்பட்டது. ஆக சட்டம் ஒரு பார்வை என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு இந்த கவிதை வரி கொஞ்சம் ரிலவன்சியாக இருக்கிறது, ரிலவெண்ட்டாக இருக்கிறது. அதன் பிறகு ராவணன் இந்த செய்தியை கேட்டுவிட்டு ஜம்புமாலி என்கின்ற ஒரு மிகப்பெரிய வீரனை, அரக்கனை, அனுமனை பிடித்து வருவதற்காக அனுப்புகிறார். அவன் மிகப்பெரிய சேனையோடு வருகிறான். தேர்ப்படை, குதிரைப்படை இவைகளோடு வருகிறான். அவன் மிகப்பெரிய ஒரு வில்வித்தையிலே தேர்ச்சி பெற்ற ஒரு வீரன்.
அந்த ஜம்புமாலி ஆயிரக்கணக்கான அம்புகளை அனுமன் மீது எய்கிறார் போர்க்களத்திலே. அத்தனையும் தன்னுடைய கைகளாலேயே அனுமன் தடுத்து அவனுடைய அந்த வில்லை பிடுங்கி அவனுடைய கழுத்திலேயே போட்டு அந்த வில்லிலே இருக்கிற அந்த கயிறு அவனுடைய கழுத்தை துண்டித்து விடுகிறது என்று அழகான பாடலிலே கம்பர் சொல்லுகிறார். அதன் பிறகு இதை கேட்டுவிட்டு ராவணன் மிகவும் கோபமடைகிறார். நானே போய் அந்த குரங்கை அழித்து விட்டு வருகிறேன் என்று கிளம்புகிறான். அப்போது மிகவும் வீரம் பொருந்திய ராவணனுடைய இன்னொரு மகனான அட்சகுமாரன், நீ என்ன நினைத்து கொண்டு பேசுகிறாய்? உன்னை பற்றி தேவர்கள் எந்த அளவிற்கு பயந்து கொண்டிருக்கிறார்கள்? அப்படி இருக்கும்போது ஒரு குரங்கை பிடிப்பதற்காக நீ சென்றாய் என்றால் அவர்களெல்லாம் உன்னை ஏளனமாக பேச மாட்டார்களா? நான் போய் அந்த குரங்கை பிடித்து வருகிறேன் என்று ஒரு மிகப்பெரிய சேனையுடன் அங்கே வருகிறான். அச்சகுமாரனை பார்த்துவிட்டு அனுமன், இவன் யார்? இந்திரஜித்தோ மற்றும் அவ் ராவணனோ அப்படின்னு வியந்து கூறுகிறான். ராவணனா அல்லது இந்திரஜித்தா என்று அவன் வியப்போடு அச்சகுமாரனை பார்க்கிறான். அச்சகுமாரனுடைய அந்த போர் திறமையை பார்த்து வியந்து நிற்கிறான். ஆனாலும் கூட அவனுடைய தேர்ப்படையையும் யானைப்படையையும் அடித்து துவசம் செய்துவிட்டு அந்த அச்சகுமாரனையும் போர்க்களத்திலே கொன்று விடுகிறார். இதுதான் சுந்தரகாண்டத்திலே இருக்கிற அனுமனினுடைய வீரத்தை வெளிப்படுத்துகிற பாடல் வரிகள். அதன் பிறகு அடுத்த வீடியோவிலே அந்த அனுமன் இந்திரஜித்தை எப்படி போர்க்களத்திலே எதிர்கொள்ளுகிறான் என்பதை பார்ப்போம். அதுவும் ஒரு சுவையான ஒரு வீடியோவாக அடுத்த வீடியோவாக வர இருக்கிறது. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.